எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறார், நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது நமது வாழ்க்கையில எல்லாவற்றையும் தேவன் நமக்கு சொல்லி கொடுத்து நடத்துகிற பாதை அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, அப்போஸ்தலர்களாக இருந்தாலும் சரி, சுவிசேஷகர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பூமியில வாழ்வதற்கு ஏதுவான கிருபைகளை கொடுத்து கர்த்தர் தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். எலிசாவை கவனித்து பாருங்க. தேவனிடத்துல ரெட்டிப்பான வரங்களை பெற்றுக்கொண்ட மனிதன். எலியாவை பார்க்கிலும் ரெண்டு மடங்கு வல்லமை, கிருபை பெற்ற மனுஷன். அப்படிப்பட்ட அந்த கிருபை பெற்ற மனுஷனிடத்துல கூட பாருங்க, அந்த சுனேமியால் வந்து அவனுடைய பாதத்தை கட்டி பிடிச்சு அழுது கொண்டு இருக்கும் பொழுது அவர் சொல்றாரு, தேவன் எனக்கு காரியத்தை மறைத்தார். அப்ப கவனித்து பாருங்க, ஒரு தீர்க்கதரிசியா இருந்தாலும் எல்லா காரியங்களையும் கர்த்தர் அவருக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. பரிசுத்த பேதுருவை கவனிச்சு பாருங்க, கனவுல கூட நான் இயேசுவை மறுதலிப்பேன் என்று அவர் நினைச்சே பார்க்கல. இயேசு கிறிஸ்து சொல்லும்போது கூட இவர் என்ன நினைக்காரு, ஏதோ விளையாட்டுக்கு சொல்றாரு, நம்ம கர்த்தரை மறுதளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வருமா, இல்லை அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்ம மறுதளிப்போமா, செத்தாலும் அவரு கூட சாவோம் ஐயா, அவரை மறுதளிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய மன தைரியத்தில் இருக்கிறார். ஆனா மறுதளிச்சிட்டார். யோசித்து பாருங்க. அப்போ இன்றைக்கு சாதாரண விசுவாசிகளா இருக்கிற நீங்களும் நானும் பல காரியங்கள்ல நினைக்கிறோம் நம்ம பெர்ஃபெக்டா வாழ்றோம்னு. ஆனா யானைக்கும் அடிசருக்கும்னு சொன்னது மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை வந்தா போதும், நம்முடைய விசுவாசம் எங்க போகுதுன்னு தெரியாது, நம்முடைய நம்பிக்கை எங்க போகுதுன்னு தெரியாது. சில நேரம் நமக்குள்ளே அழுகையும் புலம்பலும் வந்து கலங்கி போகிறவர்களா இருப்போம். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மிக திட்டமாய் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல ஆலோசனை என்னவென்று சொன்னால், ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே நீங்கள் மன தெளிவுள்ளவர்களா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல பல மனிதர்கள் பிசாசுகளின் மூலமா ஏவப்பட்டு உங்களுக்கு விரோதமா எழும்பி வருவாங்க, இல்லை உங்களை வஞ்சிக்க நினைப்பாங்க. பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்துல நல்ல விசுவாசம் வச்சிருந்தாங்க.
ஒரு ஒரு மனுஷன் வந்தார். நான் உங்கள் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணிட்டு போகிறேன்னு ஒரு மனுஷன் வந்தார். அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்க ஆரம்பித்தார். சில தீர்க்க தரிசனங்களை சொல்ல ஆரம்பித்தார். அந்த குடும்பத்தின் தகப்பன் வந்து அந்த மனுஷனை நம்பினார். நம்பிட்டு, ஷே, எவ்வளோ கிருபை பெற்ற மனுஷன். அவருக்கு தெரிந்த வீடுகளுக்கெல்லாம் அந்த மனுஷனை கூட்டு போனார். இவர் ஒரு தீர்க்கதரிசி, இவர் ஒரு பெரிய ஊழியக்காரர் அப்படின்னு கூட்டு போனார். ஆனால் அந்த மனுஷன் பாருங்க, நைஸாக ஒவ்வொருத்தர் வீட்லேயா போய், ஏ நான் ஒரு பெரிய ஜபரை கட்ட போகிறேன், ஒரு பத்தாயிரம் தாங்க, ஒரு லட்சம் தாங்க, பணம் இல்லைன்னா நகை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு, இன்னைக்கு எந்த மனுஷன் அவரை பல வீடுகளுக்குள்ள கூட்டிகிட்டு போனாரோ அந்த மனுஷனுக்கும் அவங்க குடும்பத்திலையும் சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு, ஏன்னா பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள நகைகளெல்லாம் கொடுத்துட்டார். மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு சண்டை வந்து இந்த மனுஷன் வெறுப்புல தற்கொலை செய்து கொண்டார். யோசித்து பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்துல அன்பு வச்சிருக்கிறோம், தேவ பிள்ளைகளிடத்துல அன்பு வச்சிருக்கிறோம், கர்த்தருக்குன்னு நம்ம காணிக்க கொடுக்கணும். ஆனா நம்மிடத்துல பழகிறவங்க எதற்காக நம்மிடத்துல பழகுகிறாங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய மன தெளிவு வேணும். எல்லாவற்றிலும் ஆவி குழந்தைகளா இருக்கக்கூடாது, எல்லாவற்றையும் குருட்டுத்தனமா நம்பக்கூடாது. ஒரு தேவ மனுஷன் உங்க வீட்டுக்கு வந்தா உங்க வீட்டுல ஒரு சமாதானம் வரணும், ஒரு சந்தோஷம் வரணும். உங்க குடும்பத்துல இருக்கிற சில பிரச்சனைகளை மாற்றணும், நல்ல ஆலோசனைகளை தரணும். அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நீங்க மன தெளிவுள்ளவர்களா இல்லைன்னா உங்க குடும்பத்துல சமாதானம் இருக்காது. இன்றைக்கு நிறைய பெண்களை நான் பார்க்கிறேன், சபைக்கு போகிற பெண்கள் பாருங்க, சபையில ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போயிடுவாங்க. சில பெண்கள்லாம் இருக்கிறாங்க, காலை ஆராதனை இருப்பாங்க, அடுத்தது நண்பகல் ஆராதனை இருப்பாங்க, சாயங்காலம் ஜெப கூட்டத்தில் இருப்பாங்க. ஒரு விஷயம் இதை குறித்து டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் கூட பேசுகிறாரு. நேர வந்து ஒரு ஸ்திரீயினுடைய கணவர் பாஸ்டர்ட்ட வந்து சொன்னாரா, பாஸ்டர் எனக்கு ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி பாருங்கன்னாரா. ஒன்று அவரு என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் பாஸ்டர், என் மொத மனைவியை நீங்கள் சபைக்குன்னு வச்சுக்கிட்டீங்க, அவன் எனக்கு சோறு பொங்கி தர மாட்டேங்கிறா, வீட்டில் குடும்பத்தில் பிள்ளைகளை கவனிக்க மாட்டேங்கிறா, ஆ எப்போ பார்த்தாலும் திங்கக்கிழமைன்னா சர்ச்சை பெண்கள் கூட்டம், செவ்வாய்க்கிழமைன்னா காத்திருப்பு கூட்டம், புதன்கிழமைன்னா உபவாச ஜெபம், வியாழக்கிழமைன்னா வேத பாட வகுப்பு, வெள்ளிக்கிழமைன்னா முழு ஜெபம், ஆ சனிக்கிழமை உபவாச ஜெபம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைன்னு வாரம் ஃபுல்லாக உங்கள் சபையிலே தான் இருக்கிறா, என்னையும் பிள்ளைகளையும் யார் பார்க்க என்று சொல்லி அந்த மனிதன் பேசின பொழுது அந்த பாஸ்டர் தன்னுடைய தவறை உணர்ந்தார்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு சில பெண்கள் மனத்தெளிவுள்ளவர்களாக இருக்கிறது இல்லை. சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும், கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சர்ச்சுக்கு போகணும், சபையில் நடக்கிற எல்லா காரியங்களுக்கும் நீங்கள் போனால் உங்கள் குடும்பத்தை யார் பார்க்கறது?
கவனிங்க, இன்னைக்கு அநேகர் மன தெளிவில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. உலக பிரகாரமா பெரிய பாவம் செய்யலை, ஆனா தேவன் கொடுத்த ஞானம் இல்லை. குடும்பத்தை கட்டி எழுப்புகிற பொறுப்பை கர்த்தர் பெண்கள்கிட்ட கொடுத்திருக்கிறார். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதெல்லாம் செய்யாம எப்ப பார்த்தாலும் நான் ஜெபம் பண்ண போறேன், சர்ச்சுக்கு போறேன் அப்படிங்கிறது கூட மன தெளிவற்ற ஒரு வாழ்க்கை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களுக்கு சொல்றேன், மன தெளிவுள்ளவர்களா இருங்க. முதல்ல நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும், பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும், வசனத்துக்கு கீழ்ப்படியணும். கணவன் மனைவியினிடத்துல ஒருவர் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழணும். குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பணும். அடுத்ததுதான் சபை. ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்றைக்கு மன தெளிவு இல்லாதவர்களாய் வாழாதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்க. கிருபையும் சமாதானமும் உங்களை விட்டு விலகாது. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையில கிருபையுள்ள உமது வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஆவிக்குரிய குருட்டாட்டம் உமது பிள்ளைகளுக்குள்ள காணப்படக்கூடாது ஆண்டவரே. உங்க பரிசுத்த முகத்தை உம்முடைய பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க ஆண்டவரே. உங்க நாமத்தில் உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் தாமே தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.